நீலகிரி மாவட்ட சதுரங்க போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு S A P R அகாடமி மற்றும் வஜ்ரம் விளையாட்டு வளர்ச்சி கூட்டமைப்பு சார்பாக நீலகிரி மாவட்ட சதுரங்க அமைப்புடன் குன்னூர் அருவங்காடு C F W R C அரங்கத்தில் மார்ச் இரண்டு மற்றும் மூன்று தேதிகளில் நடைபெற்றது. வயது அடிப்படையில் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. இப்போட்டியை S A P R அகாடமி Rajiv, தலைவர் வீனஸ், வஜ்ரம் மாவட்ட சதுரங்க பயிற்சியாளர் உமாசங்கர் மற்றும் பாலசுப்ரமணி மற்றும் பிரசாந்த் செபாஸ்டியன் இவர்கள் இப்போட்டியை ஏற்பாடு செய்திருந்தனர். இப்போட்டியில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஒய் எம் சி ஏ செயலாளர் திரு பிரேம்நாத், வஜ்ரம் விளையாட்டு வளர்ச்சி கூட்டமைப்பு மாநில தலைவர் வளரியாசன் காமராஜர் ஆசியுடன் நீலகிரி மாவட்ட தலைவர் உ நெடுமாறன் கலந்து கொண்டனர். சிஎம்டி மேலாளர் அருவங்காடு வெடிமருந்து சங்க நிர்வாகிகள் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். இப்போட்டியில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை நைஸ் செஸ் அகாடமி முதல் இடத்தையும் இரண்டாம் இடத்தை லாரன்ஸ் பள்ளியும் தட்டிச் சென்றனர். இப்போட்டியில் நடுவராக ஜுனைஸ் பங்கேற்றார். வெற்றி பெற்ற மாணவர்கள் மாநில சதுரங்க போட்டிக்கு தகுதியின் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டனர். ஒருங்கிணைப்பாளர் செல்வகுமார் சிறப்பாக பங்காற்றினார். இதனை கண்டு ரசித்த பெற்றோர்களும் மற்றும் பொதுமக்களும் போட்டியில் பங்கு பெற்ற அனைத்து மாணவ செல்வங்களையும் மற்றும் பயிற்சியாளர்களையும் வெகு சிறப்பாக பாராட்டினார்கள்.
இந்த காலகட்டங்களில் வந்து கிரிக்கெட்டுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. ஏன்னா அது வந்து ஒரு ஹைப் வாஸ் கிரியேட்டட். அதனால என்ன ஆச்சுன்னா கிரிக்கெட்டுக்கு வந்து ரொம்ப மரியாதை ஜாஸ்தி, மதிப்பு ஜாஸ்தி அப்படின்னு. ஆனால் அது அப்படி அல்ல. செஸ் என்பது வந்து ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய ஒழுக்கத்திலிருந்து அவனை கொண்டு வரக்கூடிய ஒரே ஒரு விளையாட்டு எது என்றால் செஸ். Number one. இப்பொழுது நமது உள்துறை அமைச்சராக இருக்கும் அமித்ஷா அவர்கள் குஜராத்ல மினிஸ்டராக இருக்கும்போது ஃபர்ஸ்ட் மினிஸ்ட்ரி அவர்.
Thank you. I request the Vajram District President to take over the felicitation. Give them a big round of applause.